ராகவ் வந்து அபிகிட்ட, அபி நீ ஆஃபீஸ் கிளம்பிட்டியா? நானும் கிளம்பிட்டேன், சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக கிளம்பலாம், எனக்கும் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அபிகிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வந்திருக்காது. அபி எந்தோ எதுவுமே பேச மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல அபி இருக்க மாட்டாங்க. ராகவ் மேல இருந்து வேகமாக கீழே வந்துட்டு, பாட்டி அபி இங்கே இருக்கிறாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாட்டி இருந்துக்கிட்டு மேலே தானடா இருந்தா, இங்கே இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ரொம்பவே பதட்டத்தில் அபிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்தா அபியோட நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப் இருக்கு. உடனே எல்லாருமே பதட்டமா, அபிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, எங்க போனான்னு தெரியலையே, ஏன் ராகவ் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ தான் வந்து அபியை சமாதானப்படுத்தணும், சரி நான் போயிட்டு அபி எங்க இருக்கிறான்னு தேடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போறாங்க. அந்த டைம்ல ஆகாஷ் இருந்துகிட்டு, ராகவ் நீ அந்த சைடு தேடு, நான் இந்த பக்கமா போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ராகவ் வந்து அபியோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு, மாமா நான் வந்து ராகவ் பேசுறேன், அங்க அபி வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஐயோ அபி வந்து இங்க வரவே இல்லையே, எங்க மாப்பிள்ளை எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ராகவ் வந்து எல்லா பக்கமும் தேடும் போது கரெக்டா பீச்சுக்கு போயிட்டு ஒருவேளை இங்கதான் வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அபி அங்க உட்காந்துட்டு ரொம்பவே அழுதுட்டு இருப்பாங்க. ராகவ் வந்து அபி கிட்ட போயிட்டு, அபி உன்னை நான் எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன், இப்ப நீ எதுக்காக அழுகுறன்னு எனக்கு தெரியல, நான் அன்னைக்கு தப்பு பண்ணதான் இல்லைன்னு சொல்லல, ஆனா இன்னைக்கு சொல்றேன் பாரு, நான் உன்னை தான் லவ் பண்றேன் அபி, நீ தான் என்னோட பொண்டாட்டி, அதை உன் மனசுல வச்சுக்கோ. அபியும் ராகவும் சந்தோஷமா இருந்தா யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. Thank you.